வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் பத்து பாட்டு நூல்களுள் ஒன்றான சிறுபாணாற்றுப்படை என்ற நூலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்கலாம். சிறுபாணாற்றுப்படை அப்படிங்கிற இந்த நூலானது இருநூற்றி அறுபத்தி ஒன்பது வரிகள் கொண்ட ஒரு நூல். இந்த நூலில் ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன் என்ற ஒரு அரசனுடைய சிறப்பு கூறப்பட்டிருக்கிறது. இந்த அரசனை பற்றி பாடிய புலவர் யார் அப்படின்னா இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் என்ற பெயர் கொண்ட புலவர் வந்து பாடியிருக்கிறார். இது எந்த வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு பாணன், அது சிறுபாணன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறுபாணன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சிறிய யாழை வைத்து பாடக்கூடியவன். யாழ் அப்படிங்கிறது வீணை மாதிரியே நரம்புகளால் அமைந்த ஒரு இசைக்கருவி. அந்த சிறிய யாழை மீட்டி பாடக்கூடிய ஒரு பாணன் ரொம்பவுமே வறுமை நிலையில் இருக்கிறான். அப்படிப்பட்ட பாணன் என்ன பண்ணுறான்னா, ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன் என்ற அந்த அரசனை போய் சந்திக்கிறான். அந்த அரசனை பாடி பாடி புகழ்கிறான். இதனால் மகிழ்ந்து போய் அந்த அரசன் அந்த பாணனுக்கு தேவையான பரிசு பொருள்களை கொடுக்குறான். அதை வாங்கிட்டு வர்றான் ஒரு சிறு பாணன். அப்போது வழியில் இன்னொரு சிறு பாணனை பார்க்குறான். அப்போ அவனை பார்த்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நான் ஓய்மா நாட்டு நல்லியக்கோடனை பார்க்க போனேன், அப்போது நீயும் அதே மாதிரி போனேன்னா பாடி அவனை புகழ்ந்தேன்னா உனக்கு பொன்னும் பொருளும் தருவான், உன்னுடைய அந்த வறுமை போயிடும் அப்படின்னு அவனை வழிப்படுத்துகிறான். அந்த வழிப்படுத்துறதுக்கு பேர் தான் ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு பேர். இப்படியாக ஒரு சிறுபாணன் இன்னொரு சிறுபாணனை ஒரு அந்த ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன்கிட்ட வழிப்படுத்துகிற மாதிரி அமைந்தது தான் இந்த சிறுபாணாற்றுப்படை அப்படிங்கிற ஒரு நூலானது நூலாக இருக்கிறது. இதில் முதல்ல எப்படியெல்லாம் போகணும் அந்த ஓய்மா நாட்டு நல்லியக்கோடனை பார்க்கறதுக்கு அப்படின்னு இந்த ம மன்னன்கிட்ட பரிசு வாங்கிட்டு வந்த சிறுபாணன் வறுமையில் வாடக்கூடிய மற்றொரு சிறுபாணனுக்கு அந்த வழித்தடத்தை காண்பிக்கிறான். எப்படி போகணும், வழியில் எந்தெந்த இடத்தையெல்லாம் கடந்து போகணும், அங்கே என்னென்னவெல்லாம் கிடைக்கும், அப்போ இது மாதிரியான செய்திகளை எல்லாம் சொல்கிறான். இப்போ முதல்ல என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிறுபாணாற்றுப்படை எப்படி தொடங்குதுன்னா, மணிமலை பனைத்தோல் மாநில மடந்தை என்பதாக இந்த சிறுபாணாற்றுப்படையினுடைய முதலடி தொடங்கி மொத்தம் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகளில் அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ முதல்ல பூமாதேவியை பற்றி சொல்கிறாங்க. பூமாதேவியாகிய நிலமகள். அந்த நிலமகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மலைகள் இருக்கின்றன. நிலத்தில் மலை இருக்கும் இல்லையா, அந்த மலைகள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா பூமாதேவியினுடைய மார்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த மலையிலிருந்து அருவி கொட்டு தான். அது எப்படி இருக்குன்னா பூமாதேவி கழுத்தில் முத்து மாலை போட்டது மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த அருவி நீர் என்ன ஆகுதான், ஓடி போய் காட்டாற்று வெள்ளத்தோட கலக்குதான். அப்போ அந்த வழியை கடந்து போகணும். அப்படியே போனேன் அப்படின்னா வெயில் மிக்க பகுதி வரும். அங்கே நல்ல நிறைய பரல் கற்கள் இருக்கும், நம்ம கூர்மையாக இருக்கக்கூடிய கற்கள் இருக்கும், அப்படியே பழுக்க காய்ச்சிய ஈட்டி மாதிரி இருக்கும். நடந்து போகிறவங்க கால்களை எல்லாம் அப்படியே கிழிச்சிரும். ரொம்பவுமே வெப்பமாக இருக்கும். அந்த கொடுமையான பாலை நிலம் வரும். அந்த வழியை நீ போகிறப்போ அந்த காட்டு பாதையில் முதல்ல ஒரு கடம்ப மரம் தெரியும். அந்த கடம்ப மரத்தினுடைய அந்த நிழலில் கொஞ்ச நேரம் தங்கி இளைப்பாரிக்குங்க. அப்போ முதல்ல என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு மலைப்பகுதி, அங்கே அருவி கொட்டுகிறது. அந்த அருவி நீரை கடந்து போகும்போது ஒரு பாலை நிலம் வருகிறது. அங்கே கூர்மையான கற்கள் இருக்கிறது. அது பாதங்களை எல்லாம் குத்தி கிழிக்கிறது. அப்போ அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அங்கே ஒரு கடம்ப மரம் இருக்குது. அந்த கடம்ப மரத்து நிழலில் உட்காந்து கொஞ்ச நேரம் நீங்கள் ஓய்வு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக அந்த பாணர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். விரலியனுடைய அழகாக சொல்கிறார். இந்த விரலியர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா பாணர்களோடவே போகக்கூடிய பெண்கள். இவங்க ஆடவும் தெரியும், இந்த பெண்களுக்கு பாடவும் தெரியும். இந்த மாதிரி ஆடல் பாடல் இந்த இரண்டு கலைகளிலுமே வல்லவர்கள் தான் இந்த விரலியர்கள். அந்த விரலியர்களுடைய அழகை பற்றி சொல்கிறாங்க. இந்த எப்படி சொல்கிறாங்கன்னா பாதாதி கேச வர்ணனையில் சொல்கிறாங்க. பாதாதி கேசம் அப்படின்னா பாதத்திலிருந்து, அதாவது காலில் இருந்து கேசம், கேசம்னா அந்த தலைமுடி வரைக்கும் அப்படியே படிப்படியாக அந்த பெண்களுடைய அழகை வர்ணிக்கக்கூடிய வகையில் அந்த பாணனுடைய பேச்சு இருக்குது. அந்த பெண்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கிறார்கள். அந்த ஆண் மயில்களும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், தோகை விரிச்சாடும். அந்த ஆண் மயில்கள் என்ன நினைக்குதான், இந்த விரலியர்களை பார்த்துட்டு இந்த பெண்களுக்கு நிகரான அழகு நமக்கு இல்லையே அப்படின்னு அந்த பெண் மயில்களுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குமா. அந்த அளவுக்கு அழகு கொண்டவர்களாக அந்த அந்த விரலியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த விரலியர்கள் அழகாக இருந்தாலும் அவங்களுடைய பாதங்கள் பார்த்தீங்கன்னா காலில் அந்த சிலம்பு மாதிரி எதுவுமே இல்லை. அவங்க கால்கள் பார்த்தீங்கன்னா நாயோட நாக்கு போல், அந்த நாய் வெயிலில் ஓடி அந்த நாக்கை தொங்க போட்டிருக்கும் இல்லையா, அப்போ அந்த மாதிரி அந்த பெண்களுடைய கால்கள் வந்து இருக்குது. அவங்க கால் அந்த காலில் பார்த்தீங்கன்னா கா எந்த ஒரு அணிகலன்களுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்களுடைய கால்கள் இப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. அதாவது பெண் யானையினுடைய துதிக்க மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பெண்களுடைய கூந்தல் பார்த்திங்கன்னா வாழைப்பூ வாழைப்பூ மாதிரி கோதி, வாழைப்பூ எப்படி இருக்கும், அந்த கூம்பி இருக்கும் இல்லையா, அப்போ அந்த மாதிரி அந்த கூந்தல் அந்த பெண்களுக்கு இருக்கிறது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண்களுடைய சிறப்புகள் எல்லாம் சொல்லிட்டு அவர்கள் வந்து கற்புடைய விரலியர்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்களை பற்றிய வர்ணனையில் அந்த பாணர் வந்து சொல்கிறார். அப்போ இந்த நேரத்தில் அந்த பெண்கள் அப்படி போகிற போகும்போது கால் கால்லாம் வலிக்குது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த பாடும் தொழில் செய்யக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பாடுறத தவிர வேறு எதுவும் தெரியாது. அப்போது அந்த அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பெண்களுடைய கால்களை எல்லாம் கொஞ்சம் பிடிச்சு விடுறாங்க. அந்த விரலியருடைய கால்களை பிடிச்சு விடுறாங்க. அங்கே பாணன் வந்து வாசிக்கக்கூடிய அந்த இசைகளை எல்லாம் மீட்டக்கூடிய நிலையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது வறுமை எங்களை வந்து துரத்துச்சு, அந்த அந்த துன்பத்தை தீர்த்துக்கிறதுக்காக நாங்கள் போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா முதல்ல சேர நாட்டுக்கு போகிறாங்க. அந்த சேர நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டை பற்றி சொல்லும்போது அது ஒரு காலத்தில் நல்லா பலா மரங்கள் நிறைந்ததாக இருக்கிறது.
மிளகு கொடிகள் நிறைந்ததாக இருக்குது. அப்புறம் முற்றாத அந்த தேன் மணம் வீசக்கூடியதாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய நாடு தான் மேற்கு திசையில் கூடிய சேர நாடு. அந்த நாட்டு அரசன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, செங்குட்டுவன் இமயமலையிலேயே போய் அவங்க சின்னமாகிய வில் சின்னத்தை பொறிச்சிட்டு வந்தவன். அப்படிப்பட்ட அவனுடைய நாடும் இப்போ வளமிழந்து போச்சு, வறுமை ஆயிருச்சு. இப்போ அந்த சேர மன்னனும் பரிசு கொடுக்கக்கூடிய நிலையில இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த சேர நாட்டினுடைய வறுமை நிலையை சொல்கிறார் இந்த பாணர். அதற்கு அடுத்தபடியாக இன்னும் எங்கே எதை பற்றி சொல்கிறாங்கன்னா, சங்கம் வளர்த்த தமிழ் மதுரை, அதாவது பாண்டிய நாட்டை பற்றி சொல்கிறாங்க. அந்த பாண்டிய நாட்டை பற்றி சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த உப்பு தொழில் செய்யக்கூடியவங்களை பற்றி சொல்கிறாங்க. அந்த உப்பு வாணிகம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள பற்றி சொல்கிறாங்க. அவங்க ஆசையாக குரங்குகளை வளர்க்கக்கூடிய அந்த நிலையை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்கள் எப்படியெல்லாம் கூந்தல், ஐவகை கூந்தல் வைத்திருக்கிறார்கள். அப்புறம் அந்த பெண்களுடைய பிள்ளைகள் வந்து கிளுகிளுப்பைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குழந்தைங்க விளையாடும் இல்லையா, அந்த பொருள் வைத்து விளையாடி கொண்டிருக்கூடிய செய்தி சொல்கிறாங்க. அது வந்து முத்து விளையக்கூடிய ஒரு இடமாக அந்த பாண்டிய நாடு இருக்கிறது. அந்த பாண்டிய நாட்டை ஒரு அரசன் வந்து அர அரசாட்சி பண்ணிகிட்டு இருக்கிறான். அவன் வந்து வேப்பம்பூ மாலை அணிந்தவன், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவன். அப்படிப்பட்ட அந்த செழிப்பாக இருந்த அந்த மதுரை கூட இப்போ வளமுடையதாக இல்லை, அங்கேயும் வறுமை நிலை தான் இருக்குது, அங்கே போனாலும் எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆக சேர நாடும் இப்போ வறுமை நிலையில் இருக்கிறது, பாண்டிய நாடும் வறுமை நிலையில் இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை இந்த பாணர் அந்த இன்னொரு பாணர்கிட்ட சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக உறையூரை பற்றி சொல்கிறாங்க. இந்த உறையூர் அப்படிங்கிறது சோழ நாடு. இந்த சோழ நாட்டை பற்றி சொல்கிறாங்க. அந்த சோழ நாடு எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எப்போவுமே அது வந்து நறுமணம் வீசக்கூடிய மலர்கள் பூக்கு பூ பூத்திருக்கக்கூடிய குளங்கள் இருக்குமா அந்த நாட்டில். அதுக்கப்புறம் நல்ல உயரமாக கடம்ப மரங்கள் இருக்கும், அப்படியே கொத்து கொத்தாக மாலை போல் பூத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஆண் வண்டுகள் பெண் வண்டுகள் இதெல்லாம் அந்த பூக்களில் தேன் எடுத்துகிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இத்தகைய வளமான வயல், நீர்நிலைகள் இது எல்லாம் இருக்கக்கூடிய இடம்தான் அந்த சோழ நாடு. ஆனால் இன்றைக்கி அந்த தேர்ப்படை கொண்ட சோழ மன்னுடைய அந்த புகழ், சிறப்பு எல்லாமே இருந்தாலுமே கூட இன்றைக்கி அந்த உறையூரும் வறுமை நிலையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அங்கேயும் இப்போ ஒரு செழிப்புமே இல்லை, அங்கேயும் ஒரு வறட்சி தான் இருக்கிறது. என்னதான் நீர்நிலைகள் இருந்ததாக இருந்தா இருந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கோட்டைகளுடையதாக இருந்தாலுமே கூட அங்கேயும் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிலையில நிலையை இந்த மன்னர் சொல்கிறார். அதற்கு அடுத்தபடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ கடையேழு வள்ளல்களை பற்றி சொல்கிறாங்க. கடையேழு வள்ளல்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதியமான், பாரி, காரி, அண்டிரன், பேகன், நள்ளி, ஓரின்னு இவங்கெல்லாம் மிகச்சிறந்தவர்கள். இதில் நமக்கு தெரியும் அதியமான் அப்படிங்கிற மன்னர் வந்து என்ன பண்ணார்னா, நீண்ட காலம் வாழ செய்யக்கூடிய அந்த அதிசயமான நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்தார். அப்போ அவருடைய சிறப்பை சொல்கிறாங்க. அதே மாதிரி பாரி வள்ளல் என்ன பண்ணுறாருன்னா, அவர் தேரில் போயிட்டுருக்கிறப்போ ஒரு முல்லை கொடியானது தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. படர படறதுக்கு ஒரு கொழுகொம்பு இல்லாமல் தத்தளிக்கிறப்போ அந்த பாரி வள்ளல் என்ன பண்ணார்னா தன்னுடைய தேரவே கொடுத்தார். அப்போ இந்த மாதிரி அதே மாதிரி காரி வள்ளல், அப்புறம் பேகன் வந்து மயிலுக்கு வந்து போர்வை கொடுத்தான். இப்படி பேகன், காரி, அண்டிரன், நல்லி, ஓரி இப்படி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு சிறப்பு கொண்ட வள்ளல்களாக இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வள்ளல்கள் எல்லாமே இன்னைக்கு இல்லை. ஆனால் அந்த வள்ளல்களுடைய எல்லா அவங்களுடைய எல்லா அந்த வள்ளல்களுக்குரிய அந்த வள்ளல் தன்மையை விட மேலான வள்ளல் தன்மை கொண்டவனாக இந்த ஓய்ம நாட்டு நல்லியக்கோடன் இருக்கின்றான் அப்படிங்கிற செய்தியை இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மழையில் நனைஞ்ச மயில் உடல் குளிரும் அப்படின்னு அதுக்கு தான் போட்டிருந்த போர்வையை கொடுத்தவன் பேகன். காட்டில் படர்வதற்கு கொடி கும்பில்லாமல் தவித்த முல்லை கொடிக்கு தேர் கொடுத்தவன் பாரி. அப்புறம் பரிசில் வழங்கி பரிந்துரை வழங்கக்கூடிய அன்புடையவர்கள் காரி, ஆய், நல்லி, ஓரி ஆகியோர். அதே மாதிரி நெல்லிக்கனியை அவ்வைக்கு தந்தையா அதி அதியன். இவங்க எல்லாமே கடையில் வள்ளல்களாக இருந்தாங்க. ஆனால் இவங்க ஒட்டுமொத்த கொடையும் வெல்லக்கூடிய அளவுக்கு யார் போய் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து உபசரிக்கக்கூடிய ஆற்றலுடையவனாக இந்த ஓய்ம நாட்டு நல்லியக்கோடன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அதற்கப்புறம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, நறுமணமிக்க மலர்கள் பூக்கக்கூடிய அந்த சுரபன்னை மரம், அகில் மரம், சந்தன மரம், அந்த அதை அதை பற்றிய செய்திகள்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் அந்த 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 பகுதியெல்லாம் நம்ம கடந்து போகணும். அதுக்கப்புறம் வாழேந்திய வீரனை பற்றி சொல்கிறாங்க. இதெல்லாம் யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா அந்த ஓய்ம நாட்டு நல்லியக்கோடனுடைய நாட்டை பற்றி சொல்கிறாங்க. அவங்க வந்து ஓவியர் குடிகள் தோன்றிய பெருமைக்குரியவன் அப்படிங்கிற மாதிரியான செய்தியை சொல்கிறாங்க. யார் போய் கேட்டாலும் யானை கூட்டங்களாகவே பரிசாக கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுடைய அதே மாதிரி ஓய்ம நாட்டு நல்லியக்கோடன் மட்டும் இல்லாமல் அவனுடைய தந்தையும் ரொம்பவுமே சிறப்புடையவராக இருந்திருக்கிறார். அவரும் யார் போய் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போ அவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாணனுடைய குடும்ப வறுமையை சொல்கிறாங்க. ஒரு பாணனுடைய மனைவி இருந்தாங்களாம். அவங்க வீட்டில் நாய் வளர்க்குறாங்க. அந்த பாணன் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாய் வந்து குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டிகள் இன்னும் கண்ணு கூட திறக்கலை. அந்த பாணன் வீட்டில் வறுமை, அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. அந்த அடுப்புலையே காளான் பூத்து கிடக்குது. அப்போது அந்த அந்த அங்கே இருக்கக்கூடிய நாய் கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த குட்டிகளை அந்த நாய் வெளியில் போய் எங்காவது வாங்கி சாப்பிட, அந்த எங்காவது போய் ஏதாவது வீட்டில் போய் சாப்பிடல. ஆனால் இந்த நாய் அப்படியெல்லாம் போய் சாப்பிடலை. அப்படியே அதுவும் வறுமையை அனுபவிக்குது. அதே மாதிரி அந்த பாணனுடைய மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, ச சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு வெளியில் போய் பார்க்குறாங்க. அந்த குப்பைமேட்டில் அந்த வேலைக்கீரை முளைச்சி கிடக்குது. அதை கிள்ளி கொண்டு வந்து அதை உப்பு உப்பு கூட அந்த கீரைக்கு போட வைக்க முடியலை. அப்போ அந்த மாதிரி அதை அதைத்தான் சாப்பிட போகிறாங்க. அப்போது இது வந்து வெளியில் தெரிஞ்சால் அசிங்கமாக இருக்கும் இல்லையா, இவங்க வறுமையில் இருக்கிறாங்கன்னு எல்லோரும் நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு அந்த கதவை அடைச்சிட்டு சாப்பிட்றாங்க. அந்த உப்பு இல்லாமல் அந்த வேலைக்கீரையை சாப்பிட்றாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தோடு இருந்த பாணர்களுக்கு யானையும் அதுக்கப்புறம் வே வேண்டிய பொண்ணும் மணியும் எல்லாமே கொடுத்தவன் தான் அந்த நல்லியக்கோடன். அப்போ அவனை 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 பார்க்கறதுக்கு ஒரு உயர்ந்த உள்ளத்தோடு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடி அந்த பாணர் என்ன சொல்கிறாருன்னா, நெய்தல் நிலத்தை பற்றி சொல்கிறாரு. கடல் அலை மோதக்கூடிய அந்த கரையோரத்தில் தாழை மரங்கள் இருக்கின்றன, வெள்ளை அன்னம் போல் அந்த தாழை மரங்கள் வந்து மடல் விரிச்சிருக்குது அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வெண்மணல் பரப்பு இது எல்லாம் கடந்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் சொல்கிறாங்க. இதை கடந்து போனோம்னா வேலூர் அப்படிங்கிற ஊர் வரும். அந்த ஊரில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் உபசரிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு வர்ணனையோடு சொல்லி, அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, புளிக்கறி போட்டு சமைச்ச சாப்பாடு கொடுப்பாங்க, காட்டு ப பசு இறைச்சியை தருவாங்க, நீங்கள் அதை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வேலூர் பற்றி ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதாவது ஒரு சமயம் நல்லியக்கோடன் வந்து பகைவர்களை ஜெயிக்க முடியலை அப்படின்னு முருகனை வேண்டினாராம். அப்போது முருகன் என்ன பண்ணாராம், அந்த நல்லியக்கோடனுடைய கனவுல போய் ஒரு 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 கேணி ஒரு ஒரு கிணத்தை காட்டி அந்த கிணத்துல இருக்கிற பூவை பறித்து பகைவர்கள் மேலே எரிஞ்சின்னா உனக்கு நீ பகைவர்களை ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறப்போ அந்த நல்லியக்கோடன் அந்த அந்த கேணியில் இருந்த அந்த பூவை பறித்து எதிரிகள் மேலே வீச அது வேலாக மாறிச்சான். அதனால தான் அந்த ஊருக்கு வேலூர் அப்படின்னு பேர் வந்ததாக ஒரு ஒரு செய்வழி செய்தி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த ஊரை கடந்து போகணும். அதை கடந்து போனீங்க அப்படின்னா ஆமூர் அப்படிங்கிற ஒரு வளமான ஊர் இருக்குது. இதெல்லாம் ஓய்ம நாட்டு நல்லியக்கோடன் இருக்கக்கூடிய ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்கள், அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஊர்கள். அதை கடந்து போகணும். அங்கே போனீங்க அப்படின்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நல்லா சமைச்ச வெண்சோற்றோடு சேர்த்து நண்டு கறியெல்லாம் கலந்து தருவாங்க, அதையும் நீங்கள் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறார். இது எல்லாம் இது இப்படிப்பட்ட நல்ல ஊர் தான் இந்த ஓய்மா நாட்டு நல்லியக்கோடனுடைய ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே மகிழ்ச்சியாக எல்லாத்துக்கிட்டையும் பேசுவான். அது தன் தன்னிடத்துல பயந்தவங்களுக்கெல்லாம் அவன் வந்து அருள் செய்வான். அப்புறம் யார் போய் கேட்டாலும் அவங்களுடைய தகுதி அறிந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்வதிலே வல்லவனாக இருக்கின்றான் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வயசில் பெரியவங்க, ஆசிரியர், பெற்றோர்களை கண்டா பல முறை அவன் கைகூப்பி வணங்குவான். உன்ன மாதிரி என்ன மாதிரி இருக்கிற ஆளுகளை கண்டா அன்போட கட்டி தழுவுவான். அவங்க அவன் வீட்டில் போய் சாப்பிட்ட அப்படின்னா இந்த பீம பாகம் நலபாகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாஸ்திர அந்த நூலில் கூட இப்படி ஒரு ச சமையலை பற்றி போட்டிருக்க மாட்டாங்க. அப்போ அது மாதிரியான ஒரு சாப்பாட்டை வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எப்படி தருவானா, தங்கத்தாலான ஒரு களத்தில் போட்டு சாப்பிடுவானா. அந்த சூரியனவே பளிக்கிற அளவுக்கு பிரகாசமாக இருக்குமாமா அந்த தங்க பாத்திரம். அப்போ அந்த பாத்திரத்தில் போட்டு உங்களுக்கு வேண்டுங்கிற அதையெல்லாம் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே போகிறவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்களுக்கு வரிசை இறந்து கொடுப்பான். யானை வேணுமா, குதிரை வேணுமா, அவனுக்கு என்னென்ன வேணும், அதுக்கான பாகர்கள், இது எல்லாத்தையுமே கொடுத்துப்பான். யானை ஓட்டுறதுக்கு, குதிரை ஓட்டுறதுக்கு பா பாகர்களில் தேவையில்லையா? அப்போ அந்த மாதிரி என்ன வேணுமோ கொடுப்பான். பொன்னும் பொருளும் இன்னும் என்னென்ன தேவையோ அந்த விரும்பிய பரிசை வேண்டும் மட்டும் தரக்கூடிய ஆற்றலுடையவனாக அந்த ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன் இருக்கின்றான். அப்போ அவனிடத்துல போய் நீங்கள் பரிசில் வாங்கி ரொம்பவுமே மகிழ்ச்சியோடு வாழுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சிறுபாணாற்றுப்படை அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.